அரச மலேசிய கடற்படை தினத்தை முன்னிட்டு நேற்று வான் சாகசங்களை புரியும் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த இரு ஹெலிகாப்டர்கள் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளானதில் பலியான 10 வீரர்களில் விமானப்படை அதிகாரியான 31 வயதுடைய லெப்டினன்ட் சிவசுதன் தஞ்சப்பனும் ஒருவராவார். இவ்வாண்டு ஜனவரி மாதத்தில் மணக்கோலத்தில் கண்ட மகனை 3 மாதத்தில் பறி கொடுத்ததை கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை என்று அவரின் தந்தையும் அயர்தவார் தமிழ் பள்ளியின் பணி ஓய்வு பெற்ற ஆசிரியருமான 61 வயதுடைய எம் தஞ்சப்பன் மனமுடைந்து கூறினார்.
இல்லை, ஆளுங்கெல்லாம் சுற்றுறது இல்லை. வீடு, வேலை, கோயில், இதுதான் அவனுக்கு தெரிஞ்ச மூணு. அவன் போகிற இடத்துல கொஞ்சம் லேட்டானா கூட, அப்பா சரி lambat, ரொம்ப கொஞ்சம் லேட்டாகும், காத்திருக்காதீங்க. ஆனால் அவனுக்காக நான் காத்திருக்கேன். அவன் தாங்க இந்த குடும்பத்தோட எல்லாமே. அவன் தான். எதை வந்து நான் விடுறதுன்னு தெரியல. ஒரு சந்தோஷம், ஒரு சிரிப்பு, ஒரு நோண்டல், ஒரு கிண்டல், எல்லாமே அவன் தான்.
ஹெலிகாப்டர் விபத்து குறித்து அழைப்பு கிடைத்ததும் மகனுக்கு எந்த அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது என்று உளமாற வேண்டிய போது அவரின் மரணம் குறித்த செய்தி பேரிடியாக விழுந்ததாக தஞ்சப்பன் கண்ணீர் மல்க கூறினார். தமது வீட்டின் மொத்த மகிழ்ச்சியும் பறிபோய்விட்டதாக அவர் தெரிவித்தார். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளையான சிவசுதனுக்கு ஒரு அக்காவும் ஒரு தங்கையும் உள்ளனர். அவரின் தாயார் ஏ பரமேஸ்வரியும் செத்தியாவானில் உள்ள ஓர் இடைநிலைப் பள்ளியின் முன்னாள் ஆசிரியை ஆவார். மலேசிய தற்காப்பு பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவரான சிவசுதன் தமது தொடக்கப் பணியை சபாவில் மேற்கொண்ட பின்னர் இங்கு மாற்றலாகி வந்து பல் மருத்துவரான அர்ஷினி சந்திரசேகர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இதனிடையே சிவசுதனின் நல்லுடல் இன்று பேரா செத்தியாவான் தாமான் செர்டாங் ஜெயாவில் உள்ள அவரின் பெற்றோர் வீட்டிற்கு இன்று மாலை 5:52 மணியளவில் கொண்டு வரப்பட்டது. அவருக்கு அஞ்சலி செலுத்த குடும்பத்தார் மற்றும் உற்றார் உறவினர்கள் கூடியிருந்ததை காண முடிந்தது. சிவசுதனின் இறுதிச் சடங்கு நாளை வியாழக்கிழமை ஏப்ரல் 25ஆம் தேதி காலை 9 மணி தொடங்கி காலை 11:30 மணி வரை நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவரின் நல்லுடல் பேரா மஞ்சோங் இந்து சபா இடுகாட்டில் தகனம் செய்யப்படும்.